உதவிகள் நட்பை ஆழமாக்கும், பகைவனையும் நேசிக்க வைக்கும், முகம் அறியாதவனை தோழனாக்கும், உறவை மேம்படுத்தும். இவ்வுன்னத உணர்வால்தான் உலகம் உயிர்ப்போடு உள்ளது.
உதவிகள் இருந்ததில் தருவதா, இருப்பதில் பகிர்வதா, கேட்டுத் தருவதா, குறிப்பறிந்து ஈவதா? உதவி என்பது தானமா, கொடையா? இவைகள் பெருமையா, விளம்பரமா, அல்லது மன நிறைவா? இவைகள் கொடுக்கும் உதவியில் முளைக்கும் கேள்விகள். கொடுத்தல் மட்டுமே உதவியில் அடக்கமா? கொடுத்தல் மட்டுமே உதவியின் முகங்களா? இல்லை. இக்கட்டில் இருத்தலும் இனியவைக்கு இசைதலும் தோள் கொடுத்து உயர்த்தலும் தேவையில் இயங்கலும் தேவைப்படின் அடங்கலும் உதவியின் உருவங்கள், உதவியின் உச்சங்கள். இடக்கை உதவியை வலக்கைக்கு மறைத்தல் உதவியின் உன்னதம். உதவியின் முடிவில் அரவமற்று கடத்தலும் அவையடங்கி இருத்தலும் உதவியில் மகோன்னதம். உதவும் முன் இரக்கம் பிறக்க மனது இளக வேண்டும். உதவிய பின் துரோகம் சகிக்க மனது பழக வேண்டும். காலக்கணக்கன் உதவியின் அளவுகளை உதறுவதில்லை. தலை மட்டுமல்ல, தலைமுறை காக்கவும் அவன் தவறுவதும் இல்லை. தயக்கம் காட்டிய உதவிகள் நட்பை நாடகமாக்குகிறது. பகையை மறந்த உதவிகள் புதிய பந்தத்தை துவக்குகிறது. ஒரே வாழ்வு, ஒரே வாய்ப்பு. உதவிய கணங்களை ஒரு மனமாவது நினைக்கும். உதவியின் புகழோ ஊர் உள்ளவரை நிலைக்கும்.